It's about சினிமாவில் எந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு செலிப்ரேஷனும் வந்து நடக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட்டாக வந்திருக்கிற 3 பேருக்கு Priyanka, Manjari அண்ட் தீபக்கு வந்து ஒரு டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. கேண்டில் லைட்லாம் வந்து வச்சு ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணி சுற்றி நின்று பாட்டு பாடி அவங்க வந்து பயங்கரமாக வந்து அவங்க சாப்பிட்ற வரைக்கும் வந்து பாட்டு பாடி என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து Priyanka வந்து பார்த்திங்கன்னா இந்த Bigg Boss Season 9ஓட புதிய பிகினிங் இதுதான். ஸோ இன்றைக்கி தான் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் இல்லாமல் எல்லாருமே ஒன்றா இந்த மாதிரி ஹாப்பியாக இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதையே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம இப்போது கேக் மாதிரி வந்துட்டு வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து கட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு சில பேர் போயிட்டாங்க, அப்புறம் ஒரு சில பேர் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து விசாரிக்கிறாங்க என்ன நடந்தது, நேற்று டாஸ்க் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. Priyanka Manjari மட்டும் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, இல்லை நாங்கள் 4 பேர் வந்தோம். ஸோ எங்கள் 4 பேருக்கு ஒரு இடையில மட்டும் வந்து அந்த கேப்டன்சிக்கான ஒரு டாஸ்க் நடந்தது. Divya கணேஷ் எப்படி கேப்டனாக வந்தாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அப்போது வந்து பார்வதி வந்து சும்மா இல்லாமல் வாயை விடுறாங்க. பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Divya வந்து அழகாக வலை வீசி போட்டு வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட்டு சொன்னாங்க. அதோடு நிறுத்திருக்கலாம். பட் பார்வதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கடுமையான ஒரு போட்டி தான், பட் காற்று அவங்க பக்கம் வீசினனால அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே Divya வுக்கு வந்து செமையாக கடுப்பாயிட்டாங்க. அவங்க வந்து கெஸ்ட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சண்டையில் இறங்கி ஆரம்பிச்சிட்டாங்க. வேர்ட்ஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் பார்வதி, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணனால தான் நான் வின் பண்ணேன், நீங்கள் வந்து அது காற்று வீசிச்சு அந்த மாதிரிலாம் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிற மாதிரி Divya வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்வதிக்கு வந்து ரிப்ளை கொடுத்து பார்க்க முடிஞ்சுது. உடனே பார்வதிக்கு Divya வுக்கு சப்போர்ட்டாக வந்து பிரவீனும் வந்து பேசினது பார்க்க முடிஞ்சுது. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அவங்க வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை Divya கிட்ட அப்படின்னா, கேம் நல்லா விளையாடுறாங்க, போல்டாக இருக்காங்க, அது எல்லாமே ஓகே. அந்த போல்ட்னஸ் அது வந்து பார்வதி மேலே மட்டும் இருக்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. ஸோ எல்லார்கிட்டேயும் அவங்க வந்து அந்த போல்ட்னஸை காட்டினாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் இப்போ வரையும் அவங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததா அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. பட் இப்போ இந்த டாஸ்க்கை வேறு 24 மணி நேரம்னு வச்சு நம்மளை சோதிக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சால் தான் வந்து ஜென்ரலாக டாக் நடக்கும். ஸோ அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை ஹோல்ட் பண்ணதுக்கான காரணம் வந்து அந்த ப்ராங்க் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து வருது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.